காற்றாலைக்கு எதிராக திரண்டவர்கள் மீது கொடூர தாக்குதல், கால்களால் மிதிக்கப்பட்ட பெண்கள், இறக்கப்பட்ட அதிரடிப்படையினர். கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு விசேட கொடுப்பனவு, அமைச்சர் அறிவிப்பு. யாழில் சத்திர சிகிச்சையின் பின்னர் இளம் தாய் உயிரிழப்பு, வயிற்றில் வைக்கப்பட்ட குழாய். யாழ் தையிட்டி விகாரை விவகாரம் வடக்கு மக்களை ஏமாற்ற முயல்கிறதா அனுர அரசு? நினைவேந்தல் நிகழ்வுக்கு மறுப்பு, சபையிலிருந்து உறுப்பினர்கள் வெளிநடப்பு. மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் archuna மகேந்திரனுக்கு மீண்டும் அழைப்பாணை. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சிக்கவுள்ள இராணுவ அதிகாரிகள். வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் உண்ணாவிரத போராட்டம். நினைவேந்தலில் வழிமறிக்கப்பட்ட சந்திரசேகர், காரணத்தை உடைத்த முன்னணி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மன்னாரில் காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இரவில் வீதிக்கிறங்கிய மக்கள் மீது காவல்துறையினரால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றது. மன்னாரில் காற்றாலை மின் செயல் திட்டத்துக்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு மக்களின் விருப்பத்துக்கு மாறாக காற்றாலை பொருட்களை தீவுக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சி இடம்பெற்றது. இதனால் இந்த காற்றாலை உதிரிப்பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை போராடி அமைதியான முறையில் தடுக்க முயன்ற மக்கள் மீதே இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது காவல்துறை மக்கள் மீது கொடூரமாக தாக்குதல் நடத்தியுள்ளது. இதையடுத்து பலர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மக்களின் விருப்பத்துக்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் செயற்படுத்த மாட்டோம் என்று தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த மாதம் குழுவொன்றை அமைத்து மக்களின் கருத்துக்களை உள்வாங்கி நல்ல ஒரு தீர்வை வழங்குவதாக தெரிவித்தார். இவ்வாறான பின்னணியில் 24ஆம் தேதி ஜனாதிபதி மக்களின் எதிர்ப்பை மீறி மக்களின் கருத்துக்களை மதிக்காமல் தொடர்ச்சியாக காற்றாலை செயற்திட்டங்களை மேற்கொள்ளுமாறு பணிப்புரை விடுத்தார். இந்நிலையில் நேற்று இரவு 10 மணிக்கு முதற்கட்டமாக அமைதியான முறையில் காற்றாலை உதிரிப்பாங்களை ஏற்றி வந்த வாகனங்களை மக்கள் தடுத்து நிறுத்த முற்பட்டனர். இருப்பினும் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை உதிரிப்பாகங்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இதனையடுத்து 12 மணியளவில் இரண்டாவது காற்றாலை உதிரிப்பாகங்கள் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பொதுமக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் வீதிகளில் இறங்கி தடுக்க முற்பட்டனர். இதன்போது காவல்துறையினர் கொடூரமாக பெண்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் என்று அனைவர் மீதும் தாக்குதல் மேற்கொண்டு கூட்டத்தை கலைக்க முயற்சி செய்தனர். அதே சமயம் போராட்டக்காரர்களை தடுப்பதற்கு விசேட அதிரடிப்படையையும் பயன்படுத்தி ஆயுத முனையில் போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி தாக்கி காற்றாலை உதிரிப்பாங்களை கொண்டு சென்றனர். குறிப்பாக சில பெண்கள் மீது கால்களால் மிதித்து தடிகளால் அடித்து தாக்குதலை மேற்கொண்டனர். இந்த நிலையில் தாக்குதலுக்குள்ளானவர்கள் சிகிச்சைக்காக மன்னார் பொது வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்விக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து விசேட நிதி உதவி வழங்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் கடற்றொழிலாளர்கள் நீண்ட காலமாய் பல சிரமங்களுக்கும் சமூக ரீதியான ஓரங்கட்டல்களுக்கும் உள்ளாகி வருவதாக அவர் தெரிவித்தார். காணாமற் போன, விபத்துக்குள்ளான அல்லது வெளிநாடுகளில் சிறைப்படுத்தப்பட்ட கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகளின் கல்வி மற்றும் வாழ்க்கை பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இத்தகைய நிலையை மாற்றும் நோக்குடன் ஜனாதிபதி நிதியத்தினூடாக நிவாரணங்களை வழங்க அரசாங்க நடவடிக்கை எடுத்துள்ள நிலையில் கல்வி கற்கும் பிள்ளைகளுக்கு நிதியுதவி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பெற்று வந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளம் தாயொருவர் உயிரிழந்தார். டச்சு வீதி உடுவில் மேற்கு சுண்ணாகம் பகுதியைச் சேர்ந்த 29 வயதான ஒரு பிள்ளையின் தாயை உயிரிழந்தார். இந்த பெண்ணுக்கு வயிற்று வலி காரணமாக கடந்த 19ஆம் தேதி வயிற்றில் சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்ட போது அவருக்கு வயிற்றில் ஒரு குழாய் வைக்கப்பட்டது. அந்த குழாய் அகற்றுவதற்கு கடந்த 24ஆம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்ட நிலையில் மறுநாள் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் சத்திர சிகிச்சை நிறைவில் குறித்த இளம் தாய் உயிரிழந்தார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதோடு சாட்சிகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண முடியாது என புத்த சாசனம் மற்றும் மத விவகாரங்கள் கலை கலாச்சார அமைச்சர் கெனித் மசுனில் தெனவி தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். வலிவடக்கு காணிகள் கையகப்படுத்தப்படுவதாக பல தகவல்கள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொண்டேன். நியமிக்கப்பட்டுள்ள குழுக்களின் தலையீட்டினூடாக தையிட்டி விகாரை பிரச்சினைக்கு தீர்வு காண எதிர்பார்த்துள்ளதாக அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாண தையிட்டி பிரதேசத்தில் உள்ள திஸ்ஸ விகாரை பதிவு செய்யப்படவில்லை. இந்த விகாரையின் காணி தொடர்பான விடயங்கள் ஆராயப்படுகின்றன. தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இந்த பகுதியில் இடம்பெறும் போராட்டங்கள் குறித்து அமைச்சருக்கு உத்தியோகபூர்வமாக எதுவும் அறிவிக்கப்படவில்லை என அமைச்சர் கினிது மசூலில் தெரிவித்தார். தியாக தீபத்தின் நினைவேந்தல் நிகழ்வுக்கு செல்ல அனுமதி வழங்காமை காரணமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று இடம்பெற்றது. இதன்போது நல்லூர் பகுதியில் அமைந்த தியாக தீபத்தின் நினைவிடத்தில் நடைபெறும் அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொள்ள ஏதுவாக சபை அமர்வுகளை மதியத்துக்கு ஒத்திவைக்குமாறு உறுப்பினர்கள் கேட்டுக் கொண்டனர். உறுப்பினர்களின் கோரிக்கையை தவிசாளர் சபையில் உள்ள ஏனைய உறுப்பினரிடம் கூறிய போது சில உறுப்பினர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்தனர். இதனால் தவிசாளர் சபையை ஒத்திவைக்க முடியாது என்று தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் 5 உறுப்பினர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் 4 உறுப்பினர்கள் அடங்கலாக 9 உறுப்பினர்கள் சபையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் archuna மகேந்திரனுக்கு கொழும்பு பிரதான மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தால் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கொழும்பு பிரதான மஜிஸ்திரேட் நீதவான் அசங்க போதரகம குறித்த உத்தரவை பிறப்பித்தார். கடந்த 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற மத்திய வங்கியின் பிணைமுறி விவகாரம் தொடர்பான விசாரணையின் போது லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான சட்டத்தின் கீழ் archuna மகேந்திரனுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் வழக்கு தொடர முடியும் என லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடி தடுப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றில் அறிவித்தனர். அதையடுத்து archuna மகேந்திரனுக்கு இந்த வழக்கு விசாரணைக்கு ஆஜராகுமாறு அழைப்பாணை மீண்டும் அனுப்பப்பட்டுள்ளது. 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் எதிர்காலத்தில் 1 அல்லது 2 முன்னாள் ராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிப்பதில் தொடர்ச்சியான விசாரணைக்கு கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக ஜனாதிபதி தெரிவித்தார்.
அரசாங்கத்துக்கு கிடைத்த விசாரணை முழுமையற்றதாகவும் தவறாக நடத்தப்பட்டதாக இருப்பதாகவும் புதிய விசாரணை தொடங்க வேண்டியுள்ளதாக அவர் வலியுறுத்தினார். தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்களை கண்டுபிடிக்க முடியாமல் போனதற்கு அரசியல் ஒரு முக்கிய காரணம். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிறகு தாக்குதல்களுக்கு பொறுப்பானவர்கள் என்று சந்தேகிக்கப்படும் நபர்களே ஆட்சிக்கு வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இரண்டாம் நாளாக இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த போராட்டம் யாழ்ப்பாணம் செம்மணியில் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் எதிர்வரும் 1ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் பொழுது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி கோரியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்தில் வடக்கில் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்ட நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் போராளி ஈஸ்வரன் அஞ்சலி செலுத்தி போராட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கிறோம், தமிழ் இன அழிப்புக்கும் காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டும் கோருகிறோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அண்மையில் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தச் சென்ற கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தடுத்து நிறுத்திய சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. யாழ்ப்பாணத்தில் தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் நல்லூர் பின் வீதியில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவிடத்தில் இடம்பெற்ற போதே இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அமைச்சர் சந்திரசேகருடன் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களும் தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்த நேற்று சென்றனர். அதன்போது அங்கிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் அமைச்சரை அஞ்சலி செலுத்த அனுமதிக்க மாட்டோம் என்றும் தடுத்து நிறுத்த முற்பட்டனர். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொள்கை பரப்பு செயலாளர் அவர் தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்களை வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.